namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் திருநாவுக்கரசுக்கு மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அந்த கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த பல முறை முயற்சி செய்தும் காங்கிரஸ் தவிர்த்து விட்டது. காங்கிரஸில் உள்ளவர்களே திருநாவுக்கரசுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்க கூடாது என்ற ஒரு நிலைப்பாடுகளில் பல்வேறு புகார்கள் அங்கு போயிருக்கு. ஆனால் திருநாவுக்கரசு மீண்டும் நின்றால் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கான்னா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவர் மக்கள் பணி செய்ததை இன்னும் எந்தெந்த பகுதியில் நம்ம செஞ்சிருக்கோம் செய்யலைங்கிறதெல்லாம் அவர் வந்து வெளிப்புறத்தில் சொல்லணும், மேடையில் பேசணும், பரப்புரையில் பேசணும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. இருந்தாலும் கூட இந்த நிலைப்பாடுகளில் காங்கிரஸில் அவருக்கு சீட்டு கொடுக்கலன்னா நிச்சயமாக அவர் பாஜகவுக்கு சென்று விடுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் இந்த திரு காங்கிரஸ் கட்சியை பற்றி பேசுகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே காங்கிரஸுக்கு ஆப்போசிட்டாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக யார் போட்டியிட போகிறாங்க? ராஜேஷ் அப்படிங்கிறவர். அதாவது ஏறுதழுவுதல், அந்த ஜல்லிக்கட்டு சம்பந்தமாக, வீர விளையாட்டு சம்பந்தமாக அதில் ஏதோ மாநில அளவில் பொறுப்பில் இருக்காரு, தலைவராக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் ஏற்கனவே மக்கள் நீதி மய்யம் கட்சியில் இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களையும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் பாராட்டி பல இடங்களில் பேசியிருக்காரு. அதனால எப்படி வந்து ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு கருத்துக்களை சொல்றாங்க. அவர் இதுக்குண்டான விளக்கத்தை வந்து மீடியாக்களில் சொல்லணும். நமக்கு நம்மளும் பேட்டி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா நம்ம அவர்கிட்ட பேட்டி எடுத்து நம்ம நிச்சயம் வெளியிட தயாராக இருக்கோம். ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் ஏற்கனவே வினோத் என்பவர் போட்டியிட்டார். போட்டியிட்டு தேர்தலுக்கு அப்புறம் அவர் கட்சியை விட்டு ஒதுங்கிட்டார். அந்த கட்சியை விட்டு ஒதுக்கினதுக்கான காரணம் துரைமுருகன் தான் அவர்கிட்ட வந்து ஆடியோ ரெக்கார்டு பண்ணி பேசி விட்டு சீமானுக்கு போட்டு கொடுத்துட்டதா சொல்றாங்க. இதுல ராஜேஷ் வந்து மிக கவனமாக துரைமுருகன்ட்ட கவனமாக இருக்கணும். துரைமுருகனும் ராஜேஷுக்கும் மிக நெருக்கங்கிறாங்க. நெருக்கமாக பழகி தான் ரெக்கார்டு பதிவு பண்ணாங்க, சரக்கு ஊற்றி கொடுத்து பல்வேறு சம்பவங்கள் நாம் தமிழர் கட்சியில் நடந்திருக்கு. அதனால ராஜேஷ் அவர்கள் மிக கவனமாக இருக்கணும். இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, திருவெறும்பூர், திருச்சி கிழக்கு, மேற்கு, திருவரங்கம் இப்படி பல்வேறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிற வேளையில திருவெறும்பூர் உட்பட இத்தனை அத்தனை தொகுதியில் இருக்கக்கூடிய இதில் எப்படி ஓட்டு வங்கிகளை பெறப்போகிறார் ராஜேஷ்? வந்து இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயும் மக்கள் செல்வாக்கு இவருக்குன்னு தனிப்பட்ட மக்கள் செல்வாக்குன்னு ஒன்று இருக்கா? இப்போ மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் கட்சி செல்வாக்குங்கிறது ஒன்று இருக்கட்டும், அதே நேரத்தில் காளியம்மாளுக்குன்னு தனிப்பட்ட மக்கள் செல்வாக்கு இருக்கு. கட்சி செல்வாக்கு கட்சி செல்வாக்கை வைத்து மட்டுமே ஒருவர் வெற்றி பெற முடியாது. ஒரு சாதி கட்சியினுடைய ஓட்டுக்களை வைத்து மட்டுமே ஒருவர் வெற்றி பெற முடியாது. ஒரு மதம் சார்ந்த ஓட்டுக்களை வைத்து மட்டுமே ஒருவர் வெற்றி பெற்ற முடியும் வெற்றி பெற்ற வெற்றி பெற முடியாது. அதனால ராஜேஷ் அவர்களுக்கு அந்த வீர விளையாட்டு சம்பந்தப்பட்டவர்களுடைய ஓட்டுகள் இன்னும் இதர பொதுமக்கள் சார்ந்த ஓட்டுகள் தனிப்பட்ட செல்வாக்குன்னு ஒன்று வேணும். கட்சி செல்வாக்கு ஆறுலேருந்து எட்டு சதவீதம், அது பத்து சதவீதம் மாறலாம், எட்டு சதவீதம் நிற்கலாம். அது வந்து சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்காக மட்டுமே சீமான் பெரிய அளவுக்கு குரல் கொடுத்தார். அந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் ஒரு மூணு மூணு சதவீதம் ஓட்டு வந்து திருச்சியில் ராஜேஷுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா அது வந்து இவர்கள் செய்கிற பரப்புரைகளை பொறுத்து இருக்கு. இங்கே வந்து திருச்சியில் வந்து முழுக்க முழுக்க முஸ்லீமுக்கு ஆதரவாக கிறிஸ்தவருக்கு ஆதரவாக பேசிட்டு இருந்தால் மட்டும் பத்தாது, மற்ற சமுதாயத்துக்கு ஆதரவாகவும் நடுநிலையான அரசியலை சீமான் பண்ணணும். இந்த புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை பகுதியில் இவருக்கு ஓட்டு வங்கி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா வீர விளையாட்டு சம்பந்தமாக அங்கே அதிக செல்வாக்கு இவருக்கு ராஜேஷுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க. எந்த அளவுக்கு இது வந்து இருக்க போகுதுங்கிறது தெரியல. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை, காங்கிரஸை, பாஜகவை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியில் ராஜேஷ் அவர்கள் எந்த அளவுக்கு அவர் ஓட்டு வங்கிகளை எடுக்க போகிறார் என்பதை பொறுத்து தான் இருக்கிறது. ஆனாலும் கூட ராஜேஷுக்கு தனிப்பட்ட மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தல் தெரிஞ்சிடும். கட்சிக்குன்னு எட்டு சதவீத ஓட்டு தாராளமாக இருக்குது, மாற்று கருத்து இல்லை. எட்டு இருக்கலாம், பத்து இருக்கலாம். ஏன்னா இவருக்கான தனிப்பட்ட செல்வாக்கு ஒரு ஆறு சதவீத ஏழு சதவீத ஓட்டு இருந்தால் மட்டும்தான் இவரும் இரண்டாம் இடத்தையும் முதல் இடத்தையும் இப்படியான ஒரு சூழ்நிலைகள் அல்லது மூன்றாம் இடம். ஏன்னா மூன்றாம் இடமாவது பிடிக்கணும் இல்லையா? நம்ம வந்து இவர் மூன்றாம் இடம் தான் பிடிக்கணும்னு சொல்லலை. இவர் இரண்டாம் இடத்தையாவது பிடிக்கணும்னா அல்லது வெற்றி பெறணுங்கிற நோக்கம் இருக்க இருக்கணும்னா தனிப்பட்ட செல்வாக்கை இவர் பயன்படுத்தி மக்கள் செல்வாக்கை அதிகப்படுத்தி கட்சி செல்வாக்கையும் இவருடைய தனிப்பட்ட செல்வாக்கையும் மையப்படுத்தி இரண்டையும் இணைத்து அரசியல் அவர் சந்திக்கணும். அப்படி சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் ராஜேஷ் வந்து உண்மையாகவே கிங்கு தான். இல்லைன்னா அரசியலில் இவர் இந்த தேர்தலோட இவர் அரசியல் முடிஞ்சு போயிடும். இவர் ஏற்கனவே வந்து மக்கள் நீதி மய்யம் இன்னும் சில கட்சிகள்ல இருந்து வந்தவர் தான். அதனால அடுத்த கட்சிக்கு போறது ஒன்றும் புதுசு கிடையாது. இவர் நம்ம குறைச்சி மதிப்பிடலாம். அடுத்த கட்சிக்கு போறதுக்கு உண்டான வேலைகளை இந்த கட்சியில் உள்ளவங்களே உள்குத்து வேலை பண்ணி பார்ப்பாங்க. ஏற்கனவே திருச்சியில பிரபு அவர்களை எல்லாம் ஓரங்கட்டி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. பிரபு வந்து திருச்சியில வந்து நாம் தமிழர் கட்சியை ஆரம்பத்திலேருந்தே கட்டமைப்பு பண்ணி பெரிய அளவுக்கு கொண்டு வந்தவர். எனக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சியில் நான் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளராக இருக்கும்போது திருச்சி பிரபு அவர்கள் கொடுத்த ஒத்துழைப்பு என்பது ஆரம்பத்திலிருந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து, கே என் நேருவை எதிர்த்து இந்த அளவுக்கு அரசியல் பண்ணி இந்த நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு ஒரு வடிவமைப்பாக இருக்குன்னா அதுக்கு பிரபு தான் காரணம். அந்த பிரபு வந்து ஓரங்கட்டி வச்சிருக்காங்க நாம் தமிழர் கட்சியில் அப்படிங்கிறாங்க. தேர்தல் நேரத்தில் இதை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. தேர்தல் முடிஞ்ச பிறகு செஞ்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை. தேர்தல் காலகட்டங்களில் பிரபுலாம் போய் பரப்புரை செஞ்சாங்கன்னா இவருக்கான தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு, கட்சி செல்வாக்கு இருக்கு, கட்சியில் உள்ளவங்களும் இருக்காங்க, இணைஞ்சு வேலை பார்ப்பாங்க. இப்போ பிரபு அவர்களுடைய ஆதரவாளர்கள்னு கட்சியில் இருக்கத்தானே செய்வாங்க. துரைமுருகனோட ஆதரவாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கத்தானே செய்கிறாங்க. அதுபோல இந்த சூழ்நிலையில பிரபு அவர்களை ஓரங்கட்டி வச்சிருக்கிற வேலை இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீமானவர்கள் மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதலான ஓட்டு வங்கிகள் கிடைக்கும். ராஜேஷ் அவர்கள் வந்து தான் வெற்றி பெற்றே தீருவேன், உறுதியாக வெற்றியை வந்து சீமான் காலடியில் சமர்ப்பிக்கிறேன், இந்த திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக நான் வருவேன் என்று அறுதியிட்டு உறுதியாக சொல்கிறார் என்று சொன்னால் அது வந்து பிரபு அவர்களுடைய ஆதரவு இருந்தால் தான் நடக்கும். பிரபு அவர்களுடைய ஆதரவு இன்னும் சேது மனோகரன் இன்னும் பலரெல்லாம் இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியிலே நான்லாம் சமயபுரத்தில் ஒரு நூறு பேர்த்த சேர்த்து விட்டுருந்தேன். அது மாதிரி சேர்த்து விட்டவங்களை எல்லாத்தையுமே காலி பண்ணுறாங்க நாம் தமிழர் கட்சியில். அதுபோல் நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதலான மக்கள் செல்வாக்கு இருக்கணும்னா இந்த தேர்தல் காலகட்டங்களில் சில பேர்த்த நீக்கி வைக்கிறது, இது போன்ற வேலைகளை சீமான் செய்யறதுங்கிறது அது கட்சிக்கும் நல்லதில்லை, ராஜேஷ் வேட்பாளருக்கு, திருச்சி வேட்பாளருக்கும் அது நல்லதில்லை. அதனால சீமான் இதனை உணர்ந்து கொண்டு எல்லோரையும் ஒருங்கிணைத்து செய்யக்கூடிய வேலைகளை ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஒன்று ரெடி பண்ணி யார் யாரெல்லாம் மாநகரத்திலையும் சரி புறநகரத்திலையும் சரி கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்களின் காத்திருப்பு பட்டியலில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு தேர்தலில் வேலை செய்யுங்க, இப்போ அந்த தேர்தலில் நீங்கள் வேலை செய்கிறத பொறுத்து உங்களுக்கு கட்சி பதவி கொடுக்கப்படும் என்று சீமானை வந்து ஒரு உத்தரவு போடணும். அந்த உத்தரவுகளை எல்லாம் அவர் செய்வாரா? அது செய்யறதுக்கு உண்டான அழுத்தத்தை கொடுக்கறது யாரு? அதாவது வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு அப்புறம் என்னையா சீமான் பண்ணுறது ஒன்றும் சரியில்லை, ரொம்ப இது பண்ணுறாரு, ஒன்றும் சரியில்லையா அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தன் பொங்குவான். ஆமாம், சீமான் பண்ணுறது சரியில்லை, மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு பொங்குறாரு, அவங்க ஒய்ஃபை வந்து பொதுச் செயலாளராக கொண்டு வருவாங்கிறாரு, இப்படியான செய்தி வந்துகிட்டு இருக்கு, கட்சி வழங்குமா வழங்காதா அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் பேசுகிறாங்கன்னு வைங்களேன், அதை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் சீமான்ட்ட போட்டு கொடுத்துறது. இப்படி பல பேரை காலி செய்வதற்குண்டான வேலைகளை தான் இருக்கிறார்களே ஒழிய நல்ல செய்திகளை கொண்டு சீமான்ட்ட சென்று சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறது. இப்போ சமயபுரம் பகுதியில் பாபுங்கிறவரை கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. ஏன்னு கேட்டால் அவர் வந்து கேள்வி கேட்டார். கேள்வி கேட்டவன் தான் கட்சியில் இருக்கணும். அவனை நல்ல கேள்வி கேட்க வைக்கணும். தாறுமாறா அநாகரிகமற்ற கே கேள்வியை வந்து கேட்கக்கூடிய ஆட்களாக இல்லாமல் நாகரிகமான அரசியல் செய்யக்கூடியவர்களை கட்சியில் வச்சுக்கணும். அந்த வேலைகளை நாம் தமிழர் கட்சி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் இரண்டு ஜாம்பவான்கள் இருக்காங்க திருச்சியில். கே என் நேரு, அதே போல் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அவருக்கு மக்கள் செல்வாக்கு குறைவாக இருக்குங்கிறாங்க. கே என் நேருக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா தேர்தல் நெருங்கி வருது, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே உள்ளடி வேலை பார்ப்பார்கள். அதனால தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, திமுகவுக்கு கொடுக்காம கூட்டணி கட்சிக்கே கொடுத்துருவாங்க. திமுக நின்னா நிச்சயமா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் கூட்டணி கொடுக்குறாங்க. ஏற்கனவே வந்து அன்பழகனுக்கு கொடுத்து உள்வேலை பார்த்து தோக்கடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் மேயருக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்படி திமுகவுக்கு கொடுத்தா நிச்சயமாக உள்ளடி வேலை பார்த்து விடுவார்கள். கே என் நேரோட ஆட்கள் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள, திருவரங்க சட்டமன்ற தொகுதிக்குள்ள, இந்த பக்கம் திருச்சி கிழக்கு மேற்கு இப்படியான ஆட்கள் இருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் பொதுவாக சொல்லலை. நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் கூட்டணிக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அடைக்கல் ராஜ் பையனுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி எப்படி மையப்படுத்தி எப்படி சென்று போகும் தான் பார்க்கணும். அதிமுக பொறுத்தவரையிலையும் கருப்பையா அவர்களுக்கு சீட்டு அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. கருப்பையா அவர்கள் போட்டியிட்டால் நிச்சயமாக கருப்பையா அவர்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. கருப்பையா அவர்கள் வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த புதுக்கோட்டை சி விஜயபாஸ்கர், திருச்சியில் இருக்கக்கூடிய புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர், இவருடைய ஆதரவோடு மிகவும் ஒரு பலமான வேட்பாளராக அவர் வருவார். நிச்சயமாக இந்த இடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்துல காங்கிரஸ் வரப்பு வந்து நாம் தமிழர் கட்சி வரப்போதா, பாஜக வரப்போதா, அல்லது பிற கட்சிகள் வரப்போதா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. திருச்சியில் அதே போல் அமமுக சார்பாக செந்தில்நாதனுக்கு சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. செந்தில்நாதன் ஒரு பலத்தோட, ஒரு மாவட்ட செயலாளருங்கிற ஒரு பலத்தோட இருப்பார். டிடிவி தினகரன் கூடுதலாக அங்கே பணத்தை இறக்கி செலவு பண்ணுவார் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவலும் சொல்றாங்க. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் அதிமுக சார்பாக கருப்பையா, நாம் தமிழர் கட்சி சார்பாக ராஜேஷ், அதிமுக சார்பாக கருப்பையா அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்கு. பாஜகவில் யார் என்னங்கிறது நமக்கு தெரியல. பாஜக கூட்டணியில் அமமுக இருக்கிறதுனால செந்தில்நாதனுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படி பார்த்தாலும் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ராஜேஷ் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. ம மையத்திலிருந்து வந்தார், மக்கள் நீதி மையத்திலிருந்து வந்தார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்களை பாராட்டி பல இடங்களில் பேசியிருக்காரு. இவர் இடையில தான் கட்சிக்கு வந்தார், ரெண்டு வருஷம் தான் ஆச்சு, மூணு வருஷம் தான் ஆச்சு. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அவர் வந்து கட்சியில் எப்படி வினோத் கட்சியை விட்டு போனாரோ அதே போல துரைமுருகனே ரெக்கார்டு பதிவு பண்ணி போட்டு காமிச்சு காலி பண்ணிடுவார். அப்படியான விமர்சனங்கள் பல விமர்சனங்கள் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி ராஜேஷ் வந்து அரசியலில் வெற்றி பெறுகிறாரா இல்லையோ, நாம் தமிழர் கட்சியில் நிலைத்து நிற்பாரா அல்லது வெற்றி இலக்கை நோக்கி போவாரா என்று பல்வேறு செய்திகளை காண காத்திருங்கள். அடுத்தடுத்து திருச்சி பெரம் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்து பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட தயாராக இருக்கிறோம். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல ஆதரவு விடுங்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அச்சமின்றி தைரியமின்றி பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.